Hello friends, I am Prithiv Sethu. வணக்கம். அதாவது கேப்டன் விஜயகாந்துக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அவர் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதை வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து கொண்டாடினாங்க. அதுக்கு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்திருந்தாங்க. அதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அவருக்கு ஏகப்பட்ட வரவேற்பு மக்கள் மத்தியில் இருந்திருக்கு அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு பயங்கர கூட்டம். அவருடைய சமாதியை வந்து வழக்கமாக ஒருத்தருடைய சமாதியை என்ன செய்வாங்கன்னா நினைவாலயம் அப்படிம்பாங்க, அல்லது நினைவு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் விஜயகாந்தோட சமாதியில் என்ன எழுதியிருக்குன்னா கேப்டன் ஆலயம் அப்படின்னு எழுதியிருக்குது. சரி, இருக்கட்டும், அது ஒன்றும் ஆலயம்ங்கிறது அவர் கேப்டனுங்கிறது பேரால் பிரபலம் ஆனதுனால கேப்டன் பிரபாகரன் அந்த ஒரு பேரை அவருக்கு கொடுத்ததுனால கேப்டன் சொன்னாங்க. கேப்டன் விஜயகாந்த்னு அவர் படங்களில் கூட டைட்டிலில் போட்டுக்கிட்டார். ஓகே, அது தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதை என்ன சொன்னாங்கன்னா, அன்னைக்கு வந்து விழா எடுக்கும்போது என்ன செஞ்சுருக்கணும், நினைவு தினம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதில் வந்து அலப்பறை பண்ணதை பார்த்தா குரு பூஜைன்னு சொல்லி சொன்னாங்க. வழக்கமாக குரு பூஜைங்கிறது என்னென்னா, ஒருத்தர் வந்து ஒரே தேதியில் பிறந்து அதே தேதியில் இறந்தாங்கன்னா அதை வந்து குரு பூஜைன்னு கொண்டாடுவாங்க. அதுதான் நம்மளுடைய வழக்கம். மறைந்த தேதியும் பிறந்த தேதியும் ஒரே தேதியாக இருந்ததுன்னா அன்னைக்கு அவரை குருவாக போற்றி குரு குரு வணக்கம் குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் குரு பூஜைன்னு சொல்லி சொல்கிறதுக்கு இவர் வந்து அப்படி ஒரே தேதியில் பிறக்கவும் இல்லை, ஒரே தேதியில் மறையவும் இல்லை. அதனால் மக்கள் அவரை ரொம்ப போற்றுறாங்க. ஏகப்பட்ட கூட்டம் கூட்டம் வந்தது, சாப்பாடெல்லாம் தராங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் குரு பூஜைன்னு சொல்லி சொல்கிறது வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக தான் இருக்குது. அதை வந்து தினசரி இப்போ கூட வரவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க, அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் அந்த பிரேமலதா வந்து இதை அரசியலாக்கிக்கிட்டு சுயநலத்துக்காக குரு பூஜைன்னு சொல்லிட்டு அதில் வேடிக்கை என்னென்னா அவருக்கு தீபாதாரணை காட்டுறது, விபூதி குங்குமம் கொடுக்கறது, அதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. அவரோட படங்களில் நடிக்கும்போது சக நடிகைகளோட காதலிச்சது, அவங்க கூட சுற்றினது, அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணுற விரும்பினது, அந்த மாதிரி ஒரு சாதாரண நபர் தான் விஜய் விஜயகாந்த். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு குருவாக போற்றுறதுங்கிறது கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக தான் தெரியுது. இதை அடுத்த வருஷமாவது இந்த குரு பூஜைன்னு சொல்லாமல் பத்திரிகை அடித்து எல்லாருக்கும் கூப்பிடாத குறை தான். அவர் விழான்னு சொன்னாலே அவருடைய ரசிகர்கள், அவர் கட்சியில் இருந்தவங்க எல்லாம் வரத்தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் குரு பூஜைன்னு சொல்லிட்டு விஜயகாந்தை நீங்கள் கேவலம் தான் படுத்துகிறீங்களே தவிர கேவலப்படுத்துறது இனிமேலாவது நிறுத்துங்க. மக்கள் மனதில் யாரெல்லாம் இடம் பிடிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பில்டப் கொடுத்து தீபாராதனை கடவுளுக்கு காட்டுற மாதிரி தீபாராதனை காட்டி விபூதி குங்குமம்லாம் கொடுக்கறது ஓவர் ஓவர் ஆக்டிங் தான் சொல்லணும். அதை இனிமேலாவது இந்த அம்மா அவருடைய மனைவி பிரேமலதா நிறுத்தினா மக்கள் வந்து அதை விரும்புவாங்க. மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.